பட் ஆனால் இந்த ஒரு வாரத்துல வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
நல்லா வலி இந்த கையெல்லாம் இருக்கலாம், இவ்வளோதான் தூக்க முடியும்.
ம் ம் ஓ, ஒரு வாரத்தில் நீங்க எவ்வளவு தூரம் தூக்குறீங்க?
ஓரளவுக்கு இந்த அளவுக்கு தூக்க முடியுது. ஆமா, இந்த அளவுக்கு வராது.
ஆ, தலை சீவ முடியாது.
இந்த முடி தலை சீவ முடியாது, கை வராது.
ம். இந்த கை எப்படி இருக்கு?
இந்த கையும் அப்படித்தான் இருந்துச்சு. ரெண்டு கையும் ஒரே பொசிஷன்ல தான் இருக்கு.
ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஆமா,
எப்ப இருந்து கையை தூக்காம இருந்தீங்க? இப்ப எவ்வளவு நாள் கழிச்சு கையை தூக்கிறீங்க?
ஒரு ரெண்டு வருஷம் 3 வருஷத்துக்கிட்டே இருக்கும். கையை நல்லா நல்லா மேலே தூக்கி நம்ம இந்த தான் தூக்குவேன்.
பாதி தூக்குவீங்க. கடந்த 2 வருஷம் பாதி தான் தூக்குவீங்க. இப்போ வந்து கை நல்லாவே ஃபுல்லாவே தூக்கிட்டீங்க. Okay sir.
ஆமாம்,
கால் வலி ஏதாவது இருக்கா? இடுப்பு வலி எப்படி இருக்கு இப்ப?
இடுப்பு வலி இருந்துச்சு, குத்த வச்சு உட்கார முடியாது.
ம் ம் இடுப்பு வலி இல்லை.
இப்போ இடுப்பு வலி அவ்வளோ இல்லை. இல்லை, அந்த ரெண்டு முட்டு வலி இருந்துச்சு.
கால் வலிலாம் இருந்துச்சா எதுவும்? இப்ப முழங்கால் வலி எப்படி இருக்கு?
முழங்கால் வலி இல்லை இப்போ.
வலி இல்லை. இப்ப எந்த வலியுமே இல்லை.
வலி வலி அவ்வளோ ஜாஸ்தி இல்லைன்னு வச்சுக்கோங்க.
சரி, ஓகே, சூப்பர் சார்.
ரொம்ப தெளிவாக பார்த்தீங்க. நான் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாம், இருந்தால் ஃபுல் இதையும் குணப்படுத்தி போகலாம் அப்படின்னா வாய்ப்பு இல்லை. போயிட்டு நான் ரிட்டர்ன் வரணும் அடுத்து.
வந்து தான் ஆகணும்.
ஆமாம்,
தீபாவளிக்கு நீங்கள் முடிச்சுட்டு வந்து இருந்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணிட்டு தான் போய் ஆகணும். சரிங்க சார், பார்த்துக்குவோம் சார்.
சரி.
Thank you sir, thank you sir.